கிருஷ்ணன் சொல்லும் நற்கதை தேன் தேடும் தேனீ. திறந்த பரந்த பசுமை நிலத்தில் ஒரு சிறிய குழந்தை கிருஷ்ணனிடம் கதை கேட்க வருகிறது. கிருஷ்ணன், குழந்தா, இதோ ஒரு நல்ல கதை சொல்கிறேன். நீ ஒரே ஒரு தேனீ பற்றி ஒரு நாள் என்னிடம் கேட்டாயே, இன்று அதைத்தான் சொல்கிறேன். கதை: தேன் தேடும் தேனீ. ஒரு தேனீ, பெயர் தினு. தினு ஒரு புத்திசாலி தேனீ. ஆனால் ஒரு குறை இருந்தது. அவனுக்கு எப்போதும் சிறந்தது என்றதே பிடிக்கும். அவனைச் சுற்றியிருக்கும் மற்ற தேனீக்கள் சின்ன சின்ன பூக்களில் தேன் எடுத்து சந்தோஷமாக தேன்கூடு கட்டினார்கள். ஆனால் தினு சொன்னான், இது எல்லாம் சரியான பூ இல்லை. எனக்கு தேவை உலகில் இருக்கிற சிறந்த பூ. அவன் சிறந்த பூவை தேடி ஒரு பெரிய பயணத்திற்கு கிளம்பினான். முதலில் அவன் ஒரு வனத்தில் போனான். அங்கே ஒரு பூக்கள் நிறைந்த மரம் இருந்தது. பூக்கள் அழகாக இருந்தாலும் தினு சொன்னான், இது நம்ம ஊருக்கும் அருகில்தான். இதை எல்லோரும் பார்த்திருப்பாங்க. இதைவிட சிறந்தது எங்கேயோ இருக்கும். அதைக் கடந்து சென்றான். அடுத்து ஒரு அழகான மலையில் இருந்த பசுமை தோட்டம். அங்கே சூரியன் ஒளியில் பிரகாசிக்கும் மலர்கள், எல்லா வண்ணங்களிலும். ஆனால் தினு சொன்னான், இங்கே தேனீக்கள் ஏற்கனவே இருக்கின்றன. எனக்கே தனி பூ வேண்டும். இப்படி போனவனுக்கு ஒவ்வொரு இடமும் மிகச் சிறந்தது இல்ல என்பதாலே பிடிக்கவில்லை. இறுதியில் சூரியன் மறைய ஆரம்பித்தது. தினுவுக்கு பசிக்க ஆரம்பித்தது. பறக்கும் சக்தியும் குறைந்தது. அப்போது அவன் ஒரு சின்ன வெண்ணிற பூவைக் கண்டான். அதில் சிறு அளவு தேன் மட்டும். ஆனால் அந்த பூவின் வாசனை அற்புதம். தினு அதை வாசித்த போது மனம் அமைதி அடைத்தது. அவன் உள்ளுக்குள் உணர்ந்தான், நான் உலகத்தை தேடிக்கிட்டேன். ஆனால் இங்கே என் முன் இருப்பது போதுமானதே. எல்லாம் சிறந்ததை தேடிக் கிடக்கும் போது நமக்கு அருகே உள்ள சிறப்பை இழந்து விடுகிறோம். அந்த பூவிலிருந்து சிறிது தேன் குடித்த பின் தினு திரும்பிப் போனான், வலுவானும் ஞானமுள்ளவனாகவும். கதை முடிவும் நீதியும். கிருஷ்ணன், பார்த்தாயா குழந்தா, தினுவைப் போல நாமும் சில நேரம் எப்போதும் சிறந்தது எங்கே என்று தேடிக்கொண்டே இருப்போம். ஆனால் நம் அருகே இருக்கக்கூடிய எளிய விஷயங்களிலும் ஆனந்தம் இருக்கலாம். நம் வாழ்க்கையின் சிறப்பு நாம் காணும் பார்வையில்தான். முடிவில் கூற வேண்டிய நெறி, நீதி. எப்போதும் சிறந்ததை தேடி நாம் ஓடிக்கொண்டே இருந்தால் நம் அருகே உள்ள நற்கதைகளை நாம் காண முடியாது.